அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு மார்ச் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி 11ஆம் ராசி ஆகும். மேலும் கும்பம் ராசியுடன் 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். கும்பம் ராசி ஸ்திர ராசி மற்றும் காற்று தத்துவ ராசி ஆகும். மேலும் சதயம் நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்கள் வரை, அவிட்டம் 3 முதல் 4 பாதங்கள் வரை, புரட்டாதி 1 முதல் 3 பாதங்கள் வரை கும்பம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். கும்பம் ராசி புரட்டாதி நட்சத்திரம் அதிபதி குரு பகவான் என்பதால் நமது தனுசு ராசி நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் தட்சிணாமூர்த்தி கடவுள். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வியாழக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி கடவுள் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்பொழுது ராகு பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ராகு இரண்டாவது வீட்டில் வைக்கப்படும் போது அது பெரும்பாலும் பொருள் செல்வம் மற்றும் உடைமைகளுக்கான வலுவான விருப்பத்தை குறிக்கிறது. இது பணம் மற்றும் சொத்துக்களை குவிப்பதில் தீவிர கவனம் செலுத்துவதற்கு வழிவகுக்கும், சில சமயங்களில் வழக்கத்திற்கு மாறான வழிமுறைகள் மூலம். இருப்பினும் விளக்கமானது திடீர் நிதி ஆதாயங்கள் அல்லது இழப்புகள், ஆடம்பரமான வாழ்க்கை முறை மற்றும் குடும்ப மதிப்புகள் அல்லது பேச்சு முறைகள் போன்ற நேர்மறை மற்றும் எதிர்மறை வெளிப்பாடுகளுக்கான சாத்தியக்கூறுகளுடன் விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக இடங்களைப் பொறுத்தது. இரண்டாவது வீட்டில் ராகுவின் நேர்மறையான அம்சங்கள்: நிதி வெற்றி, செல்வம் மற்றும் நிதி ஸ்திரத்தன்மையை அடைவதற்கான வலுவான உந்துதல், ஒருவரை வெற்றிகரமான தொழில்முனைவோராக அல்லது முதலீட்டாளராக மாற்றும். வணிக புத்திசாலித்தனம், சிறந்த வணிக உணர்வு மற்றும் நிதிகளை திறம்பட நிர்வகிக்கும் திறன். சக்தி வாய்ந்த பேச்சு ஒரு கட்டாயமான மற்றும் வற்புறுத்தும் தொடர்பு வழி தலைமைப் பாத்திரங்களுக்கு வழிவகுக்கும். உலகளாவிய வெளிப்பாடு வெளிநாடுகளில் பயணம் செய்ய அல்லது வேலை செய்வதற்கான வாய்ப்புகளைக் குறிக்கலாம். இரண்டாம் வீட்டில் ராகுவின் எதிர்மறை அம்சங்கள்: பொருள் சார்ந்த போக்குகள், ஆடம்பரப் பொருட்களைப் பெறுவதில் அதிக கவனம் செலுத்துதல் மற்றும் செல்வத்தின் மீது ஈடுபாடு. நிதி உறுதியற்ற தன்மை, திடீர் நிதி ஆதாயங்கள் மற்றும் அபாயகரமான முயற்சிகள் காரணமாக இழப்புகள் சாத்தியமாகும். குடும்ப பிரச்சினைகள், குடும்ப நிதி அல்லது பரம்பரை தொடர்பான கருத்து வேறுபாடுகள்.
பேச்சுப் பிரச்சனைகள் மிகைப்படுத்தி அல்லது மனக்கிளர்ச்சியுடன் பேசும் போக்கு தவறான புரிதலை ஏற்படுத்தும். வழக்கத்திற்கு மாறான முறைகள் செல்வத்தைப் பெற நெறிமுறையற்ற வழிமுறைகளை நாடலாம். தற்பொழுது கேது பகவான் உங்களது 8ஆம் வீடான ஆயுள் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். 8வது வீட்டில் உள்ள கேது உங்களை மிகவும் வலுவான மற்றும் ஆழமான உள்ளுணர்வுடன் ஆசீர்வதிப்பார், உங்களை தைரியமாக ஆக்குகிறார் மற்றும் வேலையில் ஆபத்தான பணிகளை மேற்கொள்கிறார். 8வது வீட்டில் ஒரு நேர்மறையான கேது உங்களுக்கு சிறந்த மன மற்றும் குணப்படுத்தும் சக்தியை வழங்குவார், அதை நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தலாம். 8ஆம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு மிகவும் வலுவான மற்றும் ஆழமான உள்ளுணர்வுடன் ஆசீர்வதிக்கிறார், நீங்கள் நிகழ்வுகளை முன்னறிவிக்கலாம். உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் அன்பானவர்கள் உட்பட மக்களுக்கு உதவ இந்த அசாதாரண சக்தியை நீங்கள் பயன்படுத்தலாம். அமானுஷ்ய அறிவியலின் மீதான உங்கள் ஆழ்ந்த விருப்பம், இதை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்வதில் உங்கள் ஆர்வத்தை வளர்க்கலாம் மற்றும் நீங்கள் அதைத் தேர்ந்தெடுத்தால் நீங்கள் மிகவும் சிறப்பாகச் செயல்படலாம். நீங்கள் இந்த விஷயத்தில் ஆழமான அறிவைப் பெறலாம் மற்றும் மற்றவர்களின் நலனுக்காக அதைப் பயன்படுத்தலாம். 8வது வீடு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நடவடிக்கைகள் அல்லது நிகழ்வுகளில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய திடீர் நிகழ்வுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு விபத்துக்கள் மற்றும் விபத்துக்களுடன் தொடர்புடையது. உங்கள் பாலியல் நோக்கங்களும் விருப்பங்களும் இந்த வீட்டின் மூலம் நிர்வகிக்கப்படுகின்றன. இரகசிய ஆசைகள், தொடர்புடைய தொழில் உட்பட வாழ்க்கையில் இரகசியமான விஷயங்களில் உங்கள் நாட்டம் இந்த வீட்டில் இருந்து தெரிகிறது. அமானுஷ்ய அறிவியலுடன் தொடர்பு கொள்வதற்கான உங்கள் விருப்பங்களும் விருப்பங்களும் இந்த வீட்டில் பிரதிபலிக்கின்றன. இந்த வீட்டில் உள்ள கேது உங்களை தைரியமானவர் ஆக்குவார் மற்றும் பணியில் ஆபத்தான பணிகளை மேற்கொள்வார். இது உங்கள் சகாக்கள் மற்றும் மூத்தவர்களுடன் நல்ல நிலையில் இருக்கக்கூடும். தொழில்முறையில் நீங்கள் மிகவும் அர்ப்பணிப்புடனும் கடின உழைப்புடனும் இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மற்றும் எதிர்பார்க்கப்படும் முடிவுகளைத் தரலாம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுத்த துறையில் உங்களை உயர்வாக அழைத்துச் செல்லலாம். வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை உங்களுக்கு ஒரு நிலையான நிதி நிலையை கொண்டு வரலாம். இந்த நிலை உங்களை விபத்துக்குள்ளாக்குகிறது, எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சாகச விளையாட்டுகளில் பங்கேற்பது மற்றும் வாகனம் ஓட்டுவது குறைக்கப்பட வேண்டும், தேவைப்பட்டால் மட்டுமே. காயங்களை ஏற்படுத்தக்கூடிய திடீர் சம்பவங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். 8ஆம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு சிறந்த மன மற்றும் குணப்படுத்தும் சக்தியை வழங்குவார், அதை நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ பயன்படுத்தலாம். மக்கள் பெருமைப்படும் ஒரு நல்ல குணத்தால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கலாம். உங்களின் கடின உழைப்புத் திறன்கள் உங்கள் தொழிலில் நல்ல பெயரைப் பெற்றுத் தரும். உதவி தேவைப்படும் சூழ்நிலைகளில் உங்கள் தன்னலமற்ற உதவியையும் அன்பான ஆதரவையும் வழங்கும் நபர்களின் பாராட்டுக்களை நீங்கள் பெறலாம்.
சனி பகவான் உங்களது ராசி மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சனி பகவான் உங்களது முதல் வீடான ராசிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் உள்ள சனி திருமணம் போன்ற சில வாழ்க்கை நிகழ்வுகளை தாமதப்படுத்துவதற்கு முதல் வீட்டில் உள்ள அடர்ன் பொறுப்பு. ஆனால் அது வெவ்வேறு அறிகுறிகளில் இருக்கும்போது வெவ்வேறு விளைவுகளைக் காட்டுகிறது. ஒன்றாவது வீட்டில் இருக்கும் பிற்போக்கு சனி உங்களை பொறுமையுடன் அதிக சாத்தியக்கூறுகளுடன் வேலை செய்ய வைக்கும். அதே வேளையில் ஒன்றாவது வீட்டில் இருக்கும் எரிப்பு சனி வாழ்க்கையில் சமநிலையை எவ்வாறு பராமரிப்பது என்பதை உங்களுக்கு கற்பிக்கும். ஒன்றாம் வீட்டில் சனி நட்பு கிரகங்களுடன் இணைந்து நல்ல சேர்க்கைகளை உருவாக்குகிறது, ஒரு வரமாக செயல்படுகிறது மற்றும் அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. இந்த நிலையில் உள்ள சனி உங்கள் வயதினருடன் ஒப்பிடும்போது உங்களை ஒழுக்கமானவராகவும், சட்டத்தை மதிக்கக்கூடியவராகவும், மிகவும் முதிர்ச்சியுள்ளவராகவும் ஆக்குகிறார். எந்தவொரு பொறுப்பையும் நிறைவேற்றுவதற்கு இது உங்களை கடமையாக்குகிறது மற்றும் நீங்கள் சமூக விதிமுறைகளை பின்பற்றுவதை உறுதி செய்கிறது. இந்த நிலை சட்டச் சிக்கல்களைச் சமாளிக்கும் திறன்களைக் கொண்ட ஒருவருக்கு வழங்குகிறது. இதன் மூலம் உங்களை ஒரு வெற்றிகரமான வழக்கறிஞராக அல்லது நீதிபதியாக மாற்ற முடியும். ஒரு நபரின் செயல்களுக்கு ஏற்ப சனி தண்டனையை வழங்குவதால் நீங்கள் நியாயமான முடிவுகளை எடுப்பீர்கள். சனி உங்கள் திருமண வீட்டைப் பார்க்கிறார். உங்கள் மனைவியுடன் விசுவாசமான மற்றும் நம்பகமான உறவை உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். ஒன்றாம் வீட்டில் சனி உங்கள் பெற்றோர், உடன்பிறந்தவர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஒரு கடமையான உறவை ஏற்படுத்துவார். எந்தவொரு சூழ்நிலையையும் பகுப்பாய்வு செய்வதற்கும், அதைச் சமாளிக்கவும், நன்றாகத் தீர்ப்பதற்கும் சரியானதைச் செய்வதற்கும் இது உங்களுக்கு தர்க்கத்தையும் நடைமுறை மனதையும் வழங்கும். உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்கவும், எந்த வேலையையும் முடிக்காமல் விடாமல் இருக்கவும் இது உங்களை உறுதி செய்யும். இது உங்களை கடின உழைப்பாளியாக்கும் மற்றும் உங்கள் தொழில் வாழ்க்கையில் வெற்றி பெற உங்களை ஆசீர்வதிக்கும். உண்மையில், முதல் வீட்டில் உள்ள சனி வெற்றி மற்றும் பெருமையை அடைவதற்கான வழிகளையும் முறைகளையும் கற்றுக்கொள்வதற்கான சாமர்த்தியத்தை உங்களுக்குத் தருவார். நீங்கள் நம்பகமானவராகவும், கடுமையான விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளைப் பின்பற்றும் ஒரு படைப்பிரிவு நபராகவும் இருப்பீர்கள். மகத்தான மன மற்றும் உடல் வலிமையுடன் அனைத்து பாதகமான சூழ்நிலைகளையும் சமாளிக்க நீங்கள் விடாமுயற்சியுடன் இருப்பீர்கள். முதல் வீட்டில் உள்ள சனி உங்களை உறுதியான முடிவுகளை எடுப்பதைத் தடுக்கும், உங்களை குழப்பமடையச் செய்து சிக்கிக் கொள்ளச் செய்யும். இது உங்கள் மனதில் சந்தேகங்களையும் பயத்தையும் நிரப்பும், மேலும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற பயப்படுவீர்கள். இது உங்களை தவறாக வழிநடத்தும் நபர்களை சந்திக்க வைக்கும்.
இது உங்களை அதிகப்படியான லட்சியத்திற்கும் சோம்பலுக்கும் உட்படுத்தலாம். இது உங்கள் துன்பத்திற்கு வழிவகுக்கும், மேலும் மனச்சோர்வு மற்றும் உளவியல் சிக்கல்களை நோக்கி உங்களைத் தள்ளலாம். உங்கள் சாதனைகளில் நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள் மற்றும் எப்போதும் பாதுகாப்பற்ற உணர்வை உணருவீர்கள். உங்கள் திருமணம் தாமதமாகும் மற்றும் உங்கள் உறவில் ஒற்றுமையின்மை இருக்கும். நீங்கள் உறுதியாகவும் உறுதியானவராகவும் பிடிவாதமாகவும் இருப்பீர்கள். எப்படி ஆடை அணிவது என்பதில் கவனம் செலுத்த மாட்டீர்கள். சூரிய பகவான் உங்களது ஏழாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது முதல் வீடான ராசிஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முதல் வீட்டில் இருக்கும் சூரியன் உங்களுக்கு பிரகாசமான ஆளுமையையும் புத்திசாலித்தனமான மனதையும் தருவார். அதே நேரத்தில் நீங்கள் தகுதியானவர் மற்றும் முதலிடத்தில் இருக்க வேண்டும் என்று உணர வைக்கும். தொழில்முறை முன்னணியில் நீங்கள் வெற்றிகரமாகவும் வெற்றியுடனும் இருப்பீர்கள். அதற்காக மதிக்கப்படுவீர்கள். சூரியன் உண்மையான ஆன்மாவைக் குறிப்பதாகக் கருதி அரியணையில் அமர்வது உங்களின் உரிமை என்றும் அதிகாரம் மற்றும் உயர்மட்டத்துக்குத் தகுதியானவர் என்றும் நீங்கள் உணர்கிறீர்கள். சூரியன் ஒன்றாம் வீட்டில் இருக்கும் போது நீங்கள் முதலிடத்தில் இருப்பது அவசியம் என்றும் எந்த முயற்சியும் செய்யாமல் அதை சொந்தமாக்கிக் கொள்ளத் தகுதியானவர் என்றும் உணர்கிறீர்கள். தொழில்முறை இடத்தில் நீங்கள் வெற்றி பெற்றதாக உணருவீர்கள். அதற்காக நீங்கள் மதிக்கப்பட வேண்டும். ஒரு சுயதொழில் செய்பவராக நீங்கள் வெற்றி பெற முடியும் மற்றும் உங்கள் ராஜ்யத்தை ஆட்சி செய்வீர்கள் என்று நீங்கள் உணருவீர்கள். மற்றவர்களைக் கவரவும் அவர்களின் செயல்களைக் கட்டுப்படுத்தவும் உங்களுக்குத் தெரியும். நீங்கள் மற்றவர்களை வழிநடத்த விரும்புகிறீர்கள் மற்றும் அவர்களின் பயணத்திற்கான சிறந்த பாதையை அவர்களுக்குக் காட்ட விரும்புகிறீர்கள். நீங்கள் ஒரு அரசியல்வாதி ஆகலாம் அல்லது அரசாங்கத்தில் உயர் பதவி வகிக்கலாம். நீங்கள் வாழ்க்கையின் ஏற்ற தாழ்வுகளை திறமையாக கையாளும் ஒரு நேர்மறையான நபர். நீங்கள் ஒரு அறிவுஜீவி மற்றும் பிரச்சினைகளை கையாள்வதில் தர்க்கரீதியான அணுகுமுறையைக் கொண்டவர். உங்கள் திறன்களில் உங்களுக்கு அதிக சுயமரியாதை மற்றும் நம்ப முடியாத நம்பிக்கை உள்ளது. மற்றவர்கள் உங்களை எவ்வளவு அதிகமாக மதிக்கிறீர்களோ அவ்வளவு மகிழ்ச்சியை நீங்கள் பெறுவீர்கள், நெருப்பில் எரிபொருளைச் சேர்ப்பது போல. சூரியன் ராஜாவைப் போல உழைத்து வாழ அதிகாரத்தையும் உற்சாகத்தையும் தருகிறார். வாழ்க்கையை அதன் முழுமையில் ஆராய்வதற்கான வலுவான உறுதியையும் நம்பிக்கையையும் இது உங்களுக்கு வழங்குகிறது. நீங்கள் நேர்மறை, நடைமுறை மற்றும் தன்னம்பிக்கை ஆகியவற்றைக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை விட புத்திசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருப்பீர்கள், மேலும் அனைவருக்கும் எப்போதும் நடைமுறை ஆலோசனைகளை வழங்குகிறீர்கள். உங்கள் ஆளுமை நேர்மறையான வழியில் மக்களை ஈர்க்கிறது.
வாழ்க்கையில் போட்டி மற்றும் சவால்களில் நீங்கள் பங்கேற்பீர்கள், உங்கள் சிறந்ததைச் செய்து வெற்றியை அடைவீர்கள். உங்கள் சிந்தனை பலரிடமிருந்து தனித்துவமாக இருப்பதால் நீங்கள் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குகிறீர்கள். புதன் பகவான் உங்களது ஐந்தாம் வீட்டின் மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது புதன் பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாவது வீட்டில் உள்ள புதன் பொதுவாக வலுவான தகவல் தொடர்பு திறன், நல்ல நிதி மேலாண்மை திறன், கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் அவர்களின் வார்த்தைகள் மற்றும் வணிக புத்திசாலித்தனம் மூலம் செல்வத்தை குவிக்கும் திறனைக் கொண்ட ஒரு நபரைக் குறிக்கிறது. இருப்பினும், விளக்கப்படத்தில் உள்ள அம்சங்கள் மற்றும் பிற கிரக நிலைகளைப் பொறுத்து விளக்கம் மாறுபடும். இரண்டாவது வீட்டில் புதன் பற்றிய முக்கிய புள்ளிகள். நிதி திறன். செல்வத்தின் வீட்டில் இரண்டாவது வீடு புதனின் செல்வாக்கு நிதிகளை நிர்வகிப்பதற்கும் நல்ல முதலீடுகளைச் செய்வதற்கும் புத்திசாலித்தனமான திட்டமிடல் மூலம் செல்வத்தைக் குவிப்பதற்கும் இயற்கையான திறனைக் குறிக்கும். சிறந்த தொடர்பு. வற்புறுத்தும் பேச்சு, கூர்மையான புத்திசாலித்தனம் மற்றும் கருத்துக்களை திறம்பட வெளிப்படுத்தும் திறன் உள்ளிட்ட சிறந்த தகவல் தொடர்பு திறன்களுடன் இந்த வேலைவாய்ப்பு பெரும்பாலும் தொடர்புடையது. இது வணிக மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் பயனுள்ளதாக இருக்கும். வணிக புத்திசாலித்தனம். இந்த வேலைவாய்ப்பைக் கொண்ட தனிநபர்கள் வணிக முயற்சிகளில், குறிப்பாக தகவல் தொடர்பு, தகவல் பகிர்வு அல்லது சந்தைப்படுத்தல் போன்றவற்றில் இயற்கையான நாட்டம் கொண்டிருக்கலாம். கற்றல் மற்றும் மாற்றியமைத்தல். மெர்குரி கற்றல் மற்றும் தகவமைப்புத் திறனையும் பிரதிபலிக்கிறது. எனவே இந்த இடத்தைப் பெற்றவர்கள் புதிய கருத்துக்களை விரைவாகப் புரிந்து கொள்வதற்கும் சந்தை நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர்களின் உத்திகளை மாற்றுவதற்கும் விரைவாக இருக்கலாம். குடும்ப மதிப்புகள். இரண்டாவது வீடு குடும்ப மதிப்புகளுடன் தொடர்புடையது. எனவே இந்த இடம் குடும்ப நிதி மற்றும் குடும்ப அலகுக்குள் தகவல் தொடர்புகளில் வலுவான கவனம் செலுத்துவதைக் குறிக்கலாம். சுக்கிர பகவான் உங்களது நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது சுக்கிர பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் பல்வேறு பேஷன் தொடர்பான வருமான ஆதாரங்களைத் தொடர உங்களைத் தூண்டுகிறது, உங்களை ரொமான்டிக் ஆக்குகிறது, நல்ல உறவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குடும்ப வணிகத்தின் மூலம் செல்வம் ஆகியவற்றை ஆசீர்வதிக்கிறது. இரண்டாம் வீட்டில் இருக்கும் சுக்கிரன் உங்களுக்கு கவர்ச்சிகரமான ஆளுமை, நேர்த்தியான பேச்சு மற்றும் அரசாங்கத்தின் ஆதரவை வழங்குகிறது. இரண்டாம் வீட்டில் உள்ள சுக்கிரன் நகைகள் மற்றும் இரத்தினக் கற்கள், ஆடைகள், அழகு மற்றும் அழகு சாதனப் பொருட்களை சேகரிப்பதில் உங்களைச் சாய்க்கிறார். அதே சமயம் சேமிப்பில் மிதமான சிந்தனையும் இருக்கும். இரண்டாவது வீடு தகவல் தொடர்பு மற்றும் ஈர்ப்பு கிரகமான வீனஸ் உங்களுக்கு இனிமையான மற்றும் நேர்த்தியான பேச்சைத் தருகிறது.
நீங்கள் ஒரு ஆழ்ந்த பாடகர், பொது பேச்சாளர், அழகுசாதன நிபுணர் மற்றும் கலைஞராக முடியும். வீனஸ் பெண்மையைக் குறிக்கிறது, அதாவது பெண்பால் விஷயங்களின் மூலம் நீங்கள் சம்பாதிக்க விரும்புவீர்கள். ஏஷன் தொடர்பான பல்வேறு வருமான ஆதாரங்களைத் தொடர நீங்கள் உந்துதல் பெறுவீர்கள். இரண்டாவது வீடான சுக்கிரன் கண்ணாடி முன் அமர்ந்திருக்கும் இளவரசியைப் போன்றவர், கடவுள் தனக்கு அருளிய தன் அழகைப் பாராட்டுகிறார். இரண்டாவது வீடு செல்வம், நிதி, சேமிப்பு மற்றும் சொத்துக்களின் வீடு. சுக்கிரன் மகிழ்ச்சியின் குறியீடாக இங்கு அமர்ந்திருக்கும் போது அது உங்களுக்கு நல்ல உறவுகளையும் குடும்ப வியாபாரத்தின் மூலம் உங்கள் குடும்பத்துடனும் செல்வத்துடனும் மகிழ்ச்சியுடன் உங்களை ஆசீர்வதிக்கிறது. கடவுள் உங்களுக்கு வழங்கிய அனைத்தையும் நீங்கள் உணர்ந்து நன்றியுடன் ஏற்றுக்கொள்வீர்கள், மேலும் அது உங்கள் வரவேற்பைத் திறக்கும். நீங்கள் வெளியே செல்வதை விரும்புகிறீர்கள் மற்றும் காதல், ஆடம்பரமான உணவு அனுபவங்களை விரும்புகிறீர்கள். இரண்டாவது வீட்டில் சுக்கிரனின் இடம் உங்களுக்கு ஒரு தனித்துவமான சுவையை அளிக்கிறது மற்றும் உங்களை உணவு பிரியர் ஆக்குகிறது. அற்புதமான வண்ணங்கள், நறுமணம், சுவை, விளக்கக் காட்சி, அலங்காரம் மற்றும் சுற்றுப்புறச் சூழலுடன் கூடிய உணவு உங்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். வீனஸ் உங்களை ஆக்கப்பூர்வமாக்குகிறது மற்றும் ஒவ்வொரு கணத்திலும் வாழ்க்கையின் சுவைகளை அனுபவிக்க உங்களை அனுமதிக்கிறது. இந்த தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதால் உங்கள் துணையுடன் இருக்கும் போது இது உங்களை மிகவும் சுவாரஸ்யமாக்குகிறது. இந்த நிலையில் உள்ள சுக்கிரன் உங்களை கூர்மையாகவும் சமயப்பற்றுடையவராகவும் மாற்றுவார், காந்த ஆளுமையைத் தருவார், வண்ணமயமான ஆடைகளை அணியச் செய்வார். குடும்ப கலாசாரத்தையும் பாரம்பரியத்தையும் பேணுவீர்கள். எதிர்பாலினத்தவர் மீது உங்களுக்கு ஆசையும் நாட்டமும் இருக்கும். இரண்டாவது வீட்டில் வீனஸ் வாழ்க்கையில் வெற்றியைத் தருகிறார், பல்வேறு மூலங்களிலிருந்து செல்வத்தை வரவழைக்கிறார், மேலும் கவிதை மீது உங்களுக்கு அன்பைத் தருகிறார். இது வங்கி மற்றும் நிதி நிர்வாகத்தில் வெற்றியைக் கொண்டு வருகிறது, பேச்சில் மென்மை, உங்கள் குரலில் துடிக்கும் ஒலியுடன். சுக்கிரன் 1020 டிகிரிக்கு இடையில் பெரும்பாலும் நன்மையாகக் கருதப்படுகிறது, அங்கு அது வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடியது. இரண்டாவது வீடான சுக்கிரன் உங்களை பொருள் சார்ந்த மற்றும் ஆடம்பரமான வாழ்க்கையை நோக்கி ஈர்க்கும். ஆனால் இரண்டாவது வீட்டின் குறியீடாக வியாழன் இருப்பதால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நல்ல குணத்தைப் பேணுவதன் மூலம் மட்டுமே பலன்களைப் பெற முடியும். குரு பகவான் உங்களது 2 மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது குரு பகவான் உங்களது 4ஆம் வீடான தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். நான்காவது வீட்டில் வியாழன் உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது மற்றும் உங்கள் தனிப்பட்ட சொத்துக்களை அதிகரிக்கிறது. இது உங்களை ஒழுக்கமானவராகவும், வளமானவராகவும், புத்திசாலியாகவும், விரைவாகக் கற்றுக்கொள்பவராகவும், ஆனந்தமானவராகவும் ஆக்குகிறது.
வியாழனின் இந்த நிலை உங்கள் பிறந்த இடத்திற்கு அருகில் செழிப்பை குறிக்கிறது மற்றும் பரம்பரை மூலம் உங்களுக்கு அபரிமிதமான செல்வத்தை வழங்கக்கூடும். நீங்கள் மிகவும் புத்திசாலி மற்றும் அறிவாற்றல் மிக்கவர் மற்றும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதிகமாக குவிக்க ஆசைப்படுகிறீர்கள். வியாழனின் இந்த நிலை மிகவும் நம்பிக்கைக்குரியது மற்றும் ஒரு நல்ல வீடு மற்றும் குடும்பம் போன்ற வாழ்க்கையில் அனைத்து வசதிகளையும் உங்களுக்கு ஆசீர்வதிக்கிறது. நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் செழிப்புடன் இருப்பீர்கள் மற்றும் தேவைப்படும் நேரத்தில் குடும்பத்தினரின் நிதி உதவியைப் பெறுவீர்கள். போராட்டங்களுக்குப் பிறகும் வெற்றியை அடைவீர்கள், துன்பங்களைச் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் உங்கள் தாயுடன் ஆழமான பிணைப்பைக் கொண்டிருக்கிறீர்கள் மற்றும் அவரிடமிருந்து தார்மீக மதிப்புகளைப் பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தினரிடமிருந்து நீங்கள் பண ரீதியாக மட்டுமல்லாமல் மன ஆதரவையும் பெற முடியும். நீங்கள் உங்கள் ஆன்மீக ஆசிரியரிடம் மிகவும் மதம் மற்றும் மரியாதை கொண்டவர். வியாழனின் இந்த ஸ்தானத்தால் நீங்கள் உங்கள் உடன்பிறந்தவர்களுடன் நல்ல உறவைக் கொண்டிருப்பீர்கள், அவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவீர்கள். இந்த கலவையானது உங்களை ஒரு நல்ல ஊக்குவிப்பாளராக ஆக்குகிறது மற்றும் மகிழ்ச்சியை எங்கும் பரப்புகிறது. உங்கள் கடின உழைப்பால் உங்கள் அதிர்ஷ்டத்தை மாற்றுவீர்கள். இது வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் ஒரு நம்பிக்கையான அணுகுமுறையையும் நேர்மறையான செல்வாக்கையும் தருகிறது. ரியல் எஸ்டேட்டில் லாபகரமான ஒப்பந்தங்களைச் செய்து நிறைய சொத்துக்களை குவிப்பதில் உங்களுக்கு நல்ல திறமை உள்ளது. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு வலுவான உள்ளுணர்வு சக்தியையும் மற்றவர்களுடன் நல்ல பிணைப்பையும் தருகிறது. இது உங்களுக்கு ஆர்வத்தைத் தருகிறது மற்றும் உங்களை வேடிக்கையாக நேசிக்க வைக்கிறது. வியாழன் நான்காம் வீட்டில் இருப்பதால் நெகிழ்வுத்தன்மை இல்லாமை, பிறர் விஷயத்தில் தலையிடுதல், நட்பின் மேல் கையாளுதல் போன்ற சில குறைபாடுகள் ஏற்படுகின்றன. மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவது மற்றவர்களால் பாராட்டப்படாது. மற்றவர்களின் பார்வைக்கு உங்களை வடிவமைக்க நீங்கள் தயாராக இல்லை மற்றும் உங்கள் பார்வையில் ஒட்டிக்கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் விஷயங்களை நன்றாக கையாளுகிறீர்கள், ஆனால் சில நேரங்களில் இது உங்கள் உறவுகளில் தவறான புரிதலை ஏற்படுத்தலாம். நான்காவது வீட்டில் உள்ள வியாழன் உங்களை புத்திசாலியாகவும், நல்ல படிப்பாளியாகவும், ஊக்கத்தில் உயர்ந்தவராகவும், அதிர்ஷ்டசாலியாகவும், தாராளமாகவும், நேர்மையாகவும், நம்பிக்கையில் உயர்ந்தவராகவும், மதம் மற்றும் மரபுகளை விரும்புபவராகவும் ஆக்குகிறார். உங்கள் வியாழன் மீது மற்ற கிரகங்கள் கொண்டிருக்கும் இராசி அடையாளம், சரியான அளவு, இணைப்பு மற்றும் தாக்கங்கள் வியாழனின் எதிர்மறை துருவமுனைப்பை தீர்மானிக்கிறது.
செவ்வாய் பகவான் உங்களது 3 மற்றும் 10ஆம் வீட்டின் அதிபதி ஆவார். தற்பொழுது செவ்வாய் பகவான் உங்களது 5ஆம் வீடான பூர்வ புரிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் உங்கள் ஈகோ மற்றும் பரவச உணர்வுகளை மேம்படுத்துகிறது, உங்கள் படைப்பாற்றல் மற்றும் மறைக்கப்பட்ட திறமைகளை மேம்படுத்துகிறது. ஐந்தாவது வீட்டில் இருக்கும் செவ்வாய் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும் மற்றும் விளையாட்டில் மிகுந்த ஆர்வத்தை உங்களுக்கு வழங்குவார். இந்த நிலையில் உள்ள செவ்வாய் குரு மங்கள யோகத்தை உருவாக்கி செல்வம் மற்றும் செழிப்பை உண்டாக்கும். நீங்கள் அரசியல்வாதியாகி அதிகாரத்தை வெற்றிகரமாக நிர்வகிக்கலாம். புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் அதிகாரத்தைக் கையாளவும் செல்வத்தைக் குவிக்கவும் முடியும். ஆனால் செவ்வாய் சக்தியின் குறியீடாக இருப்பதால் சேவையின் நோக்கம் தோற்கடிக்கப்படும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் உங்கள் படைப்பாற்றல் மற்றும் மறைக்கப்பட்ட திறமைகளை மேம்படுத்தும். ஆனால் உங்களின் அதிக எதிர்பார்ப்புகள் மற்றும் பெருமையினால் உங்களால் சமூகத்தில் உங்கள் பெயரை உருவாக்க முடியாது. இது ஒரு தர்ம திரிகோண வீடு, அங்கு நீங்கள் நற்பண்புகளைப் பின்பற்ற விரும்புகிறீர்கள். ஆனால் இந்த வீட்டில் செவ்வாய் அமைந்திருப்பது நல்ல ஒழுக்கங்களைப் பின்பற்ற உங்களை அனுமதிக்காது. நீங்கள் எதிர்பாலினத்தின்பால் ஈர்க்கப்படலாம் மற்றும் பல விவகாரங்களைக் கொண்டிருக்கலாம். இந்த அணுகுமுறை உங்கள் இல்லற வாழ்க்கையை அழிக்கும். மேலும் நீங்கள் சந்ததி இல்லாமல் இருப்பீர்கள் அல்லது கருக்கலைப்பு செய்து கொள்வீர்கள். இந்த வீடு ஒருவரை ஊகிக்கச் செய்கிறது மற்றும் பல்வேறு ஆதாரங்களில் இருந்து நிதி ஆதாயங்களைப் பெறுகிறது. ஆனால் இந்த நிலை உங்கள் உள்கோபத்தை மோசமாக்கும் மற்றும் அமைதியின்மையை உருவாக்கும். இது உங்கள் உறுதியையும் விரைப்பையும் விரிவுபடுத்தும். லாபம் கிடைக்காவிட்டால் சண்டை போடுவீர்கள். ஐந்தாம் வீடு பானபர் வீடாக இருப்பதால் 30 வயது முதல் 60 வயது வரை போராட்டங்கள் வரும். நீங்கள் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் முடிவுகளை எடுக்க வேண்டும். உங்கள் கோபத்தை சமாளிக்க செவ்வாய் உங்களை அனுமதிக்காது. ஐந்தாவது வீடு இன்பம், ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கின் வீடு மற்றும் இந்த வீட்டில் செவ்வாய் ஒரு உறவை இணைக்கிறார். ஆனால் செவ்வாய் ஒரு மூர்க்கமான கிரகமாக இருப்பதால் இணக்கமான உறவைப் பேணுவதற்கான புரிதலைத் தடுக்கிறது மற்றும் உறவில் மோதல்கள் மற்றும் கருத்து வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் எண்ணங்களும் யோசனைகளும் உங்கள் துணையின் எண்ணங்களுடன் மோதுகின்றன. உங்கள் இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும் மற்றும் அமைதியான வாழ்க்கை வாழ முடியாது. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.